எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்கே பாருங்கள், இது நடுவரிசை நடும்போது நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் 2 வாரத்துக்கு முன்னாடி. இப்போ அதில் அதுக்கப்புறம் நட்ட பிறகு மழை, சரியான மழை பார்த்தீங்களா, ஒரு 4 நாள் கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருந்தது. இந்த பனிக்கு இந்த தோகையெல்லாம் எப்படி காயுது பாருங்க. இங்கே பாருங்க, இந்த 2 வாரத்துக்குள்ளே இது எவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ தளிர் எப்படி இதுவாகிருக்கு பாருங்க. இதுக்கு வந்து வெறும் காய்கறி கழிவு தாங்க அன்னைக்கு கொடுத்தேன் வைக்கும்போது. அதுக்கப்புறம் இதுக்கு எதுவும் வைக்கலை. இன்னும் கொஞ்சம் வந்துட்ட பிறகு கொஞ்சம் எரு கொடுத்தோம்னா நம்ம எடுக்கும்போது நமக்கு ஒரு 55-60 நாள் ஆகிடும். இப்போ வச்சு 15 நாள் ஆகும். எடுக்கும்போது அந்த கிழங்கு நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு வாரம் கழித்து வைக்கணும். எரு வச்சோம்னா கொஞ்சம் நல்லா சுற்றி போட்டு விட்டோம்னா நல்லா வரும். இப்போ இன்னொரு இதில் இப்போ போன வாரம் வச்சோம் பாருங்க, அது எப்படி வந்திருக்கு பாருங்க. அதுக்கு வெங்காயமும் நல்ல வெங்காயமாக இருக்குங்க. இது வந்து வச்சு ஒரு வாரம் தாங்க ஆக போகுது. இது எப்படி இருப்பாருங்க. இது விதையும் வந்து நல்ல செம விதைங்க, சூப்பராக இருந்துச்சு. அது பழைய விதை எனக்கு கிடைக்கல, இது இப்போ புதுசாக வந்து வச்சது. அதனால இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக காய் நல்லா பெரிய பெரிய காயாக இருந்துச்சுங்க. இது வச்சு நான் வந்து போன திங்கக்கிழமை வச்சேன்னு நினைக்கிறேங்க. எப்படி வந்திருக்கு பாருங்க, எவ்வளோ செமையா. இன்னும் நாளானா இன்னும் எப்படி இருக்கும் பாருங்க. கொஞ்சம் பெரிய தொட்டி தானேன்னு சொல்லிட்டு நல்லா நெருக்கமாக வச்சு விட்ருக்கேன் பாருங்க. ஒவ்வொரு இதுலேயும் எத்தனை தளிர் வந்திருக்கு பாருங்களேன். தாள் எத்தனை விரிஞ்சிருக்கு பாருங்க, வெங்காயத்தாள் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம். நான் இனிமேல் வந்து காய் அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன்.